ஹாய் வணக்கம். நம்ம வந்து கொள்ளு பொடி ரெடி பண்ணோம்ல, கொள்ளு கருவேப்பிலை பொடி. இதை வச்சு என்னென்ன ரெசிபிஸ் செய்யலாங்கிறத நான் சொல்லுவேன்னு சொன்னேன். இதில் வந்து நான் செய்யக்கூடிய ஐட்டம் வந்து கொள்ளு துவையல் அரைக்கலாம். நான் என்ன சொல்லேன்னா, இதே துவையலுக்கு இந்த பொடிக்கு இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் பொடி எடுத்தீங்கன்னா நேர் பாதி தேங்காய் எடுக்கணும். தேங்காய் போட்டு நம்ம தேவைக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிட வேண்டியதான். அது வந்து இன்னொரு வீடியோவில் போடுவோம். இப்போ அதை ஸ்பெசிஃபிக்காக நம்ம எல்லாம் என்ன செய்து சாப்பிடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்று கொள்ளு சூப்பு இல்லை ஒன்று, இன்னொன்று வந்து கொள்ளு ரசம். ரெண்டெண்ணா நான் வைக்க போகிறேன். அது எப்படி வைக்க போகிறேங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்ப்போம். ரெண்டாவது, இந்த பொடி வந்து டெய்லி யூஸ் பண்ணாண்டாம், வீக்லி ட்வைஸு இல்லை வீக்லி ஒன்ஸு. டெய்லி யூஸ் பண்ணால் வெயிட்டு டக்குன்னு குறையும் அப்படி இல்லை. ஏன்னா பிபி எல்லாம் லோ ஆயிடக்கூடாது. கொஞ்சம் வயசு உள்ளவங்க கண்டிப்பாக டாக்டருக்கு அட்வைஸாக கேட்டு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிடலாம். யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லாமே நம்ம நாட்டு மருந்துகள் சாப்பிட்டாலும் டாக்டர் அட்வைஸ் கண்டிப்பாக தேவை. ஓகேயா? டெய்லி யூஸ் பண்ணாண்டா weekly twice or once. First என்ன செய்யணும்னா, நான் சூப் வைக்கிறதுக்காக வேண்டி இந்த காய்களை எல்லாம் வெட்டி போடுவேன். உங்கள்கிட்ட இது உருளைக்கிழங்கு மேக்ஸிமம் போடாண்டாம், க்ரீன் பீஸ் போடலாம், கேரட்டு, பீன்ஸு. நான் பீட்ரூட்டை வந்து வெட்டி வேக வச்சு வச்சுருக்கேன், இதையும் போடணும். அதனால் என்ன செய்ய போகிறேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இந்த தண்ணியில் நான் இந்த கேரட்டையும் பீன்ஸையும் போட்டுடேன். இதுக்கு கூட நான் வந்து கொஞ்சம் கொதித்து வரும்போது நான் வந்து 2 சின்ன உள்ளி தட்டி போட்டுவிடுவேன்னா கொஞ்சம் வேகட்டு. இவ்வளோ இது எடுத்து வச்சுருக்கேன். சூப்புக்கு காயெல்லாம் வேகட்டு அந்த டைமில் நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ணணும். இது ரசத்துக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு வேலை தான். இதாக இருக்கலாம். நான் இந்த ஜார்லே தக்காளி நல்லா பழுத்து இருந்துன்னா நீங்கள் வந்து கையை வச்சே பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். எனக்கு இது கொஞ்சம் பழுக்க வேண்டியது இருக்குது. அதனால என்ன செய்யணும், ஓகே போட்டுட்டு இது கூட பூடு. கண்டிப்பாக ரசத்துக்கு பூடு வேணுமா? பூடு ஒன்று தான் நம்ம அதில் சேர்க்கலை, அதனால் பூடு போட்டுக்கிடணும். போட்டு லைட்டாக ஒரு கிரைண்ட் பண்ணுவோம். சரியா? நான் கேஸ் இன்னும் ஆன் பண்ணலை. போட்டுட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ தண்ணியை ஊற்றிக்கிடுவோம்.
லாஸ்ட்டு தாளித்து விட்டா போதும். தண்ணி ஊற்றியாச்சு. இனி இதுக்கு தேவையான அளவு புளி. அடுத்தால லைட்டாக மஞ்சள் பொடி சேர்க்கணும் ஆப்ஷன் தான், சேர்க்கணும் கம்பல்சரி இல்லை. நம்ம ஒரு கலருக்காக வேண்டி இது என்ன செய்ய போகிறோம், சேர்க்க போகிறோம். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு. ஏன்னா ஏற்கனவே பொடியிலே நல்லா உப்பு காரம் எரிப்பு எல்லாம் இருக்கிறதுனால நான் எதுவுமே சேர்க்கலை. வெறும் தக்காளி பூடு மிக்சியில் போட்டு அடித்து போட்டிருக்கேன், மஞ்சள் பொடி, உப்பு, தண்ணி. குக்கரில் நல்லா கொதிக்கணும். இது நல்ல ஒரு கொதி, நல்ல கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பொடி சேர்த்து இறக்கிற வேண்டியதான். சரி, அது கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம பார்ப்போம். 2 டைம் போட்டுருவோம்னா எப்படி வெட்டினாலும் கலர் சேஞ்ச் ஆக தான் செய்யும். இப்படி நிறைய போடான்னா ஒரு 5 உள்ளி போட்டால் போதும். இங்கே பாருங்க, ரசம் வந்து நல்லா கொதிக்கி. எப்படி கொதிக்கி, இத்தனை நம்ம பொடி ஒன்றுமே போடலை, ரசம் சூப்பராக கொதிச்சாச்சு. இனிமேல் என்ன செய்யணும்னா சிம்மில் மாற்றுங்க. பொடி ஈர ஸ்பூனெல்லாம் போட்டுறவே கூடாது. நான் வந்து இதில் எப்படி ஒரு 2 கப்பு தண்ணி எல்லாம் இருக்கும், அதனால நான் அதுக்கு தகுந்து ஒரு கரண்டி, அதாவது இது உங்களுக்கு எரிப்புக்கு தகுந்து அவ்வளோதான் போட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விடணும். இனி கொதிக்க விட கூடாது. மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா ஃபுல் ஃப்ளேமில் வைக்கலாம். எரிப்பில்லை, கொஞ்சம் கூட போடு. நீங்கள் பருப்பை வச்ச தண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதிலே இது ரெடி பண்ணலாம். ஓகேயா? நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இனி ஆஃப் பண்ணிடுவோம். கொத்தமல்லி கீரை கருவேப்பிலை லாஸ்ட்டு போட்டுடணும். அதுக்கப்புறம் தாளித்து விடணும். எண்ணெய் நல்லா காயட்டு, காஞ்சதுக்கப்புறம் அந்த வடகம் இருக்குல்ல, நான் பொடிச்சு வச்சுருக்கேன். இதில் என்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கோ அதில் வந்து இதில் கொள்ளு சேர்க்கலை, அவ்வளோதான். ஓகே, நம்ம அதை என்ன செய்யணும், ஒரு மணத்துக்காக அவ்வளோதான் முடிச்சு. கொள்ளு ரசம் ரெடி.
ரொம்ப கருகிற கூடாதுல. ஓகே, நம்ம சாதா ரசம் வைக்க மாதிரி தண்ணியாக வராது. இந்த கொள்ளு ரசம் ஒன்றும் கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். ஓகே, ஆனால் நம்ம பருப்பு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணனால ஆனால் டேஸ்ட் அப்படி சூப்பராக இருக்கும். இந்த டைமில் காயெல்லாம் வெந்திருக்கும். ஆமாம், வெந்தாச்சு. இது கூட நான் ஆட் பண்ணது வந்து லைட்டாக பெருஞ்சீரக பொடி. ஓகே, ஒரு 1/4 ஸ்பூன் கூட வேண்டாம். கொதிக்கட்டு. இனி என்ன செய்யணும்னா நான் மாறேன். குடிக்கிங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். ஒரு பவுல், இந்த பவுலு இல்லைன்னா கப்பு. இந்த கிளாஸுக்கு 3 கிளாஸ் எடுக்கதா இருந்தாலும் இதுக்கு ஒரு கரண்டி, 1 1.5, ஒரு ஆளுக்கு அரை கரண்டி அரை ஸ்பூன் வந்து மெஷர்மெண்ட் வச்சுடுங்க. ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, நான் அது கொதி வரட்டு. நான் இதுக்கு கரெக்டாக ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அவ்வளோதான். ஒரு கொதி வந்தோடனே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். கொள்ளு சூப் ரெடி ஆயிரும். இஞ்சி பூண்டு ஒன்றுமே போடாண்டாம். இது வந்து நான்வெஜ்ஜுக்கு இந்த பொடி யூஸ் பண்ணலாம். மட்டன் சூப் வைக்கும்போது இந்த பொடியை போட்டு யூஸ் பண்ணலாம். ஓகே, நல்லா கொதி வந்தாச்சு. நம்ம இதை இனிமேல் ஆஃப் பண்ணிவிட்டு என்ன செய்யணும்னா இது கூட ஆட் பண்ணிட வேண்டியதான். அதான், இது கூட வேற எதுவுமே ஆட் பண்ணாண்டாம். கொள்ளு சூப்பும் கொள்ளு ரசமும் ரெடி. கண்டிப்பாக இதை கண்டிப்பாகவே சொல்லுவேன், டெய்லி இது வந்து காய்கள் அவிச்ச தண்ணி எடுத்தீங்கன்னா இதில் ஒரு 1/4 ஸ்பூனை போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்துருங்க. கீரை அவிச்ச தண்ணி எந்த தண்ணியாக இருந்தாலும் நம்ம இந்த பொடியை போட்டு ரெடி பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.